जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
ரோஹிதர் மகன் ஹரிதர், அவனுடைய மகன் சம்பர். சம்பர் சம்பா என்னும் பட்டணத்தை உண்டாக்கி அதனை ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய மகன் சுதேவர், சுதேவரின் மகன் விஜயர், விஜயரின் மகன் உருருகர், அவனுடைய மகன் விருகர், அவனுடைய மகன் பாகுகர். பாகுகருக்கு எதிரிகள் நிறைய பேர் இருந்தனர். அவர்கள் பாகுகரின் நாட்டை பிடுங்கிக் கொண்டனர். பாகுகர் தன் மனைவியுடன் காட்டிற்கு செல்ல வேண்டியதாயிற்று. காட்டில் தவம் இயற்றி மரணமடைந்தான். அப்பொழுது அவன் மனைவி கருவுற்று இருந்தாள். அவள் தன் கணவனுடன் உடன்கட்டை ஏற முயன்றாள். ஆனால் காட்டில் இருந்த மகரிஷிகள் அவளை தடுத்து விட்டனர். பாகுகருக்கு இன்னும் சில மனைவியர் இருந்தனர். அவனுடைய முதல் மனைவி கருவுற்று இருக்கிறாள் என்பதை அவர்கள் அறிந்தனர். எனவே அவளை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவளுக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்து விட்டனர். அந்த விஷத்தினுடனேயே குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு சகரர் என்ற பெயர் ஏற்பட்டது. சகரர் என்ற சொல்லுக்கு விஷத்துடன் கூடியவர் என்பது பொருள். சகரர் வளர்ந்து பெரியவனானதும் நாட்டிற்கு திரும்பி அதனை கைப்பற்றினான். அந்நாட்டின் சக்கரவர்த்தி ஆனான். சகரர் அஸ்வமேத யாகம் செய்ய தொடங்கினான். தன் தாயை காட்டில் காப்பாற்றி வந்த ஔரவர் என்ற மகரிஷியின் உத்தரவுப்படி அந்த யாகத்தில் நாராயணனை பூசனை செய்தான். அந்த யாகம் வெற்றி பெற்று அவன் மேலான பதவியை அடைவதை இந்திரன் விரும்பவில்லை. எனவே அவன் யாக குதிரையை திருடிக்கொண்டு சென்று விட்டான். சகரரினுடைய முதல் மனைவியின் பெயர் கேசினி என்பதாகும். அவனுடைய இரண்டாவது மனைவி சுமதி. சுமதிக்கு அறுபதாயிரம் பிள்ளைகள் இருந்தனர். அவர்கள் யாக குதிரையை தேடிக்கொண்டு சென்றனர். குதிரையை அவர்கள் பூமண்டலம் முழுவதும் தேடி திரிந்தனர். கபில மகரிஷி என்பவர் பாதாள லோகத்தில் கண்ணை மூடி தியானத்தில் இருந்தார். சகர புத்திரர்கள் குதிரையை தேடி வருகின்றனர் என்பதை அறிந்த இந்திரன் பயம் கொண்டு கபில மகரிஷியின் அருகில் குதிரையை கட்டிவிட்டு ஓடிவிட்டான். கபில மகரிஷியின் அருகில் இருக்கும் குதிரையை சகரபுத்திரர்கள் கண்டனர்.
அவர்தான் குதிரையை திருடியிருக்க வேண்டும் என்று நம்பினர். எனவே அவரை கொல்வதற்காக ஆயுதங்களுடன் ஓடி வந்தனர். அவரை தாக்க முற்பட்டனர். ஆனால் அவர்கள் தங்கள் உடம்பில் உண்டான தீயாயிலேயே எரிந்து மாண்டு போனார்கள். கபில பகவானுக்கு எந்தவித கோபமும் உண்டாகவில்லை. சகரபுத்திரர்கள் தாமே எரிந்து சாம்பலானார்கள். சகரரினுடைய முதல் மனைவியான கேசினிக்கு அசமஞ்சன் என்ற புதல்வன் இருந்தான். அவன் பெரிய ஞானி, மேலான எண்ணம் உடையவன். சாதாரண மனிதனுக்கு உரிய குணங்கள் யாவுமின்றி வாழ்ந்து வந்தான். எனவே அவனை ஞானி என்று உணராத மக்கள் மூடன் என்றும் முட்டாள் என்றும் முரடன் என்றும் கருதினர். எனவே எல்லோரும் சேர்ந்து அவனை காட்டிற்கு துரத்தி விட்டனர். அசமஞ்சனுக்கு அஞ்சுமான் என்ற பிள்ளை இருந்தான். அவன் தன் பாட்டனாராகிய சகரரினுடைய பாதுகாப்பில் வளர்ந்து வந்தான். தன்னுடைய பிள்ளைகள் அறுபதினாயிரம் பேரும் குதிரையை தேடிச் சென்று நீண்ட நாட்கள் ஆகியும் திரும்பாததை கண்ட சகரன் மிகவும் கவலை கொண்டான். எனவே தன்னுடைய பேரனான அஞ்சுமானை அழைத்து குதிரையை தேடிச் சென்றவர்களை கண்டறிந்து வரும்படி அனுப்பி வைத்தான். அஞ்சுமான் தன்னுடைய சிற்றப்பன்மார்களை தேடிக்கொண்டு புறப்பட்டான். பூமண்டலம் முழுவதும் தேடிவிட்டு பாதாள லோகம் சென்றான். அங்கு கபில மகரிஷியும் அவருக்கு அருகில் குதிரை நிற்பதையும் அவருக்கு எதிரில் பெரிய சாம்பல் மேட்டையும் கண்டான். பின்னர் அஞ்சுமான் கபில மகரிஷியை வணங்கி துதித்தான். நடந்த யாவற்றையும் மகரிஷியின் மூலம் தெரிந்து கொண்டான். அப்பொழுது மகரிஷி அஞ்சுமானை நோக்கி, உம்முடைய பாட்டனாரினுடைய யாக குதிரையை கொண்டு போய் முதலில் யாகத்தை பூர்த்தி செய். உன் சிறிய தகப்பன்மார்களுக்கு கங்கை நீரால் மட்டுமே நற்கதி உண்டாகும், வேறு வழியில்லை என்று கூறினார். பிறகு அஞ்சுமான் மகரிஷியை வணங்கி குதிரையை அழைத்து கொண்டு நாட்டிற்கு திரும்பினான். பாட்டனாரிடம் ஒப்படைத்தான். நடந்த யாவற்றையும் கூறினான். உடனே சகரர் குதிரையை கொண்டு நின்று போயிருந்த யாகத்தை நடத்தி முடித்தான். அஞ்சுமானுக்கு பட்டாபிஷேகம் செய்து தான் காட்டிற்கு சென்றான். அவுரவ மகரிஷியின் உபதேசம் பெற்று உத்தம கதியை அடைந்தான். தன்னுடைய சிற்றப்பன்மார்களை நற்கதிக்கு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அஞ்சுமான் அதற்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்தான். கங்கையை எவ்வாறு பூமிக்கு கொண்டு வருவது என்பதிலேயே அவன் எண்ணம் இருந்தது. அதனை ஆகாயத்தில் இருந்து பூமிக்கு கொண்டு வர நீண்ட நாட்கள் தவம் இயற்றினான். ஆனாலும் அந்த எண்ணம் நிறைவேறாமலேயே மரணமடைந்தான். அஞ்சுமானுக்கு திலீபன் என்ற மகன் இருந்தான். அவனும் தன் தந்தையை போன்றே அதே முயற்சியில் இறங்கினான். காட்டிற்கு சென்று அவன் காலமெல்லாம் தவமிருந்தும் அவனாலும் கங்கையை கொண்டு வர முடியாமல் இறந்து போனான். அவனுக்கு பகீரதன் என்ற மகன் இருந்தான். அவனும் தன் மூதாதையரை போன்றே கடுமையான தவம் இயற்றினான்.
கங்காதேவி அவன் தவத்தை மெச்சினாள். உடனே அவள் அவன் கண்முன் தோன்றி, பகீரதா, வேண்டிய வரத்தை கேள் என்றாள். அதற்கு பகீரதன், தாயே, நீ ஆகாயத்தில் இருந்து பூமிக்கு பாய்ந்து என் மூதாதையரின் சாம்பலில் பட்டு அவர்களை புனிதப்படுத்த வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு கங்கை, மகனே, நான் ஆகாயத்தில் இருந்து பூமியில் விழுந்தால் என்னுடைய வேகத்தை பூமியால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படியே அதனை பிளந்து கொண்டு பாதாளத்திற்கு போய்விடுவேன். என்னுடைய வேகத்தை தாங்குபவர்கள் யார்? அத்துடன் பூமியில் உள்ள எல்லோரும் என்னை மாசுபடுத்தி விடுவார்கள் என்று கூறினாள். அதற்கு அவன், தாயே, உன்னுடைய வேகத்தை தாங்கும் சக்தியை படைத்தவர் பரமசிவன் ஒருவர்தான். முதலில் அவருடைய அனுமதியை பெறுகின்றேன். அத்துடன் தர்மிஷ்டர்களும் சாதுக்களும் உன்னிடம் வந்து நீராடுவார்கள். அவர்கள் மூலம் உன்னுடைய மாசு நீங்கிவிடும் என்று பதில் கூறினான். அந்த பதிலை கேட்டு கங்கை சமாதானம் அடைந்தாள். பின்னர் சம்மதித்து அங்கிருந்து மறைந்து போனாள். கங்கை நீரை தாங்க வேண்டும் என்பதற்காக பகீரதன் பரமசிவனை நோக்கி தவம் செய்தான். அவரும் மனமிறங்கி அதற்கு ஒப்புக்கொண்டார். பின்னர் கங்கை ஆகாயத்தில் இருந்து இறங்கி வந்தாள். பரமசிவன் தன்னுடைய ஜடாமுடியில் தாங்கி மெதுவாக அவளை கீழே விட்டார். ஜல பிரவாகமாக கங்கை பூமியில் ஓடத் தொடங்கினாள். பிறகு பகீரதன் கங்கையை அழைத்து கொண்டு தன் பித்ருக்களின் சாம்பல் இருக்கும் இடத்திற்கு சென்றான். கங்கை நீர் பட்டவுடன் அறுபதினாயிரம் பேரும் சுத்தர்களாகி சொர்க்கம் சென்றனர்.